வைகோ சொல்லியிருக்காரு, நான் டிஎம்கே பக்கம் போகாம ஏடிஎம்கே பக்கம் போனதான் அரசியல்ல செஞ்ச பெரிய தப்புன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ அருமையண்ணன் வைகோ மீது மிகுந்த மரியாதை உள்ளவர் நான். தனிப்பட்ட முறையில் அவருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் ஒன்றை நினைத்து பார்க்கணும். அதாவது ஒரு ஒரு நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்ல தந்தை மறப்பது நன்றுன்னு சொல்லுவாங்க. நன்றி மறக்கக்கூடாது. அவருடைய கட்சி அன்றைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு பிரிந்த போது அன்றைக்கு முதல் முதலாக அன்னைக்கு பார்த்தா 98ஆம் ஆண்டு அன்னைக்கு கூட்டணியிலே அம்மா அவர்கள் தலைமையில கூட்டணி சேர்க்கப்பட்டு கிட்டத்தட்ட 5 சீட்டுகள் ஒதுக்கப்பட்டு 3 எம்பி ஆனாங்க. அதுக்கு முன்னாடி எம்பி யாராவது ஆயிருக்காங்களா? கிடையாது. அந்த எம்பி ஆனது மட்டும் இல்லாம அந்த கட்சிக்கே வந்து ஒரு அங்கீகாரம். அன்னைக்கு அந்த பம்பர சின்னத்துக்கு வந்து அன்னைக்கு அங்கீகாரம் கொடுத்ததே அன்றைக்கு வந்து அம்மா அன்னைக்கு கூட்டணியில் இருந்ததாதான். அதே போல அம்மாவோடு சேர்ந்த சில கட்சிகள் அவங்களுடைய மனசுல அன்னைக்கு கஷ்டப்படக்கூடாது, யாருன்னு தெரியும் அவங்களுக்கு. இன்னைக்கு நான் பேட்டியில சொல்லும்போது அவங்களுக்கு தெரியும், இன்னைக்கு அம்மாவால தான் எங்க கட்சிக்கெல்லாம் அதிக அது அங்கீகாரம் கிடைச்சிருந்தா அவங்களுக்கு தெரியும். நான் பேட்டி பேசும்போது பேட்டி கேட்டுட்டு இருப்பாங்க நிச்சயமா. அப்படி ஒரு அங்கீகாரம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அறிவித்த நிலையில் அதையெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் கூட வாய் கூசாமல் இது போன்று வந்து மறைந்த தலைவர் ஒரு கட்சியை வந்து இழிவுபடுத்தி பேசுவது என்பது அண்ணனுடைய அந்த ஒரு பண்புக்கு நல்லதல்ல என்பதுதான் நிச்சயமா நான் தெரிவிச்சுக்கிறேன். சரி, திமுகவை பத்தி நீங்க போற்றி புகழ்ந்துங்க, எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. திமுக பத்தி என்னென்ன சொன்னீங்க நீங்க, அதாவது நீங்க சொல்லாத வார்த்தை கிடையாது. அன்றைக்கு திமுகவிலிருந்து மதிமுக பிரிந்த போது அன்றைக்கு மதிமுக தொண்டர்கள் கடுமையாக தாக்கப்பட்ட நிலையில அன்னைக்கு அண்ணன் வைகோ ஒரு வார்த்தை சொன்னார், எங்கள் தொண்டர்கள் மீது கை வைத்தால் உங்கள் வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் வந்து வெள்ளைச்சேலை கட்டி கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருக்குன்னு சொன்னாரா இல்லையா? அப்படியெல்லாம் சொல்லிவிட்டு இன்னைக்கு திமுகவை ஏதோ எதிர்பார்ப்புக்காக எங்களை வந்து குறை சொல்வதை விட்டுவிட்டு எதிர்பார்ப்பதை எதிர்பார்த்து எதிர்பார்த்ததை நிறைவேற்றி அதன் மூலம் நீங்கள் லாபம் அடையுங்கள், எங்களுக்கு மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் அதற்காக வந்து உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்த எங்களையெல்லாம் வந்து வசைப்படாதீர்கள், நன்றி மறவாதீர்கள் என்றுதான் நான் அண்ணன் வைகோ அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், கட்சி கொடிகளை நிறைய இடத்துல அகற்றுறதை பார்க்க முடியுது. தவெக கொடியை அகற்றுறதா ரொம்ப இஷ்யூ ஆயிருக்கு.
இப்போ வெண்ண ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் இருக்கக்கூடாது. All are equal before law. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். எல்லா கொடியும் எடுங்க. இப்போ அவர் திமுகவுக்கு வந்து பார்த்தா எங்க கொடி எடுக்கணும், எங்க கொடி போட்டில் பறக்கக்கூடாது, தவெக கொடி பறக்கக்கூடாது. அப்ப திமுக கொடி 1-2 இடத்துல பறக்கலாமா? அது அப்ப எட்டா எல்லாம் கொடி எடுங்க. அது என்ன வந்து வெண்ண ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் ஒரு பாகுபாடு, ஒரு டிஸ்கிரிமினேஷன். எனவே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அடக்குமுறைக்கு அஞ்சாதவர்கள் தமிழர்கள், அடக்குமுறைக்கு அஞ்சாதவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.